சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். சபரிமலையில் ஐயனோட புனிதமான திருசன்னதி திறந்து ஒரு சில நாட்கள் தான் ஆகுது. இந்த ஒரு சில நாட்கள்லேயே போன எல்லா சுவாமிமார்களும் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம், அங்கே மேனேஜ்மெண்ட் சரியில்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை, பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லை, இது மாதிரியான ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க இப்போ. ஸோ இதுக்கு இந்த குற்றச்சாட்டுகளின் பிரதிபலனா கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க இப்போ. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இனிமே போகக்கூடிய யாராக இருந்தாலும் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் வச்சுருந்தா மட்டும்தான் பம்பைக்கு அனுமதி. அவங்க அரசு பஸ்ஸில் வந்தாலும் சரி, இல்லைன்னா தனியார் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, டைரெக்டாக யாருக்கும் அனுமதி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை செக் பண்ணி உங்கள்கிட்ட விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இருந்தால் மட்டும் உங்களை பம்பையில் அனுமதிப்பாங்க. பகவானே பம்பைக்கு போகிறதுக்கு அனுமதிப்பாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ விர்ச்சுவல் கியூ டிக்கெட் வச்சுருக்கவங்களும் வராங்க. சில பேர் டேரெக்டாக பம்பா வரைக்கும் போயிடலாம், அங்கே ஸ்பாட் டிக்கெட் புக் இருக்குது, ஸோ அந்த ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் மூலமாக நம்ம புக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்துடுறாங்க. ஸோ இதனால் என்னென்னா, பம்பா ஃபுல்லுமே நிறைய பக்தர்கள் வருகை இருக்குது. விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டு வச்சுட்டு வர்றவங்களும் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா அதாவது பர்டிகுலர் டேட்டில் இல்லாமல் அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் இல்லை முந்தின நாள் டிக்கெட்லாம் வச்சுக்கிட்டு சபரிமலை யாத்திரை எப்படியா பயணம் பண்ணிடலாம் அப்படின்னு வர்றாங்க. ஸோ இப்படி டம்பாய் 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 தான் பக்தர்கள் வருகை கட்டுக்கடங்காத அளவில் இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க, இப்போ விர்ச்சுவல் கியூ டிக்கெட் மூலமாக நாங்கள் எழுபதாயிரம் பேர் அனுமதிக்கிறோம், ஸ்பாட் டிக்கெட் மூலமாக இருபதாயிரம் பேர் அனுமதிக்கிறோம், ஒரு நாளைக்கு எங்களால் தொண்ணூறாயிரம் பேர் தான் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சுவாமிமார்கள் அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை பகவானே. என்ன பண்ணுறாங்கன்னா, விர்ச்சுவல் டிக்கெட் ஓப்பன் ஆகும் பொழுது அதை கவனிக்கிறது கிடையாது. அது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணணும், புக் பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ அதை மற்றவங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும், ஏதோ ஒரு டேட் புக் பண்ணிட்டு போவோம், அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ அவங்க வேறு வேறு டேட் இப்போ என்ன அவைலபிலிட்டி இருக்கும், சில சுவாமிகள்லாம் அடுத்த மாதம் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு இப்போ போகலாமா அப்படின்லாம் டவுட் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் பகவானே இப்போ பக்தர்கள் அங்கே டம்ப் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே. டிக்கெட் இல்லைனா கூட அங்கே போய் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. போகிறவங்களும் எங்கே போயிடுறாங்க, டேரெக்டாக பம்பாய்க்கே போயிடுறாங்க பகவானே. ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, பம்பாவில் ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்கை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. பம்பாவில் ஒன்லி யார் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் உள்ள சுவாமிமார்கள் மட்டும்தான் பம்பாய்க்கு அனுமதி செய்யப்படுவாங்க. அப்போ விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இல்லாமல் நீங்கள் பம்பாய்க்கு போக முடியாது. நிலக்கல்லே உங்களை ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நிலக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா, பம்பையில் பக்தர்கள் வருகை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை புக் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பம் அதாவது நிலக்கல்ல இதுக்காக அஞ்சு கவுண்டர் முன்னாடி நம்ம கோவிட் டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கோவிட் டைமில் இந்த ப்ரொசீஜர் தான் இப்போ ஃபாலோ பண்ணிருந்தாங்க. வர்றவங்க எல்லாரும் நிலக்கல் வரணும். நிலக்கல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்னா ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் அப்படின்னா virtual queue ticket checking counter வச்சு விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டில் சைன் அண்ட் சீல் வச்சு தான் நம்மளை அனுப்புவாங்க. ஸோ இதே ப்ரொசீஜர் அண்ட் இதே ஃபார்மெட்டை கொஞ்சம் சில மாற்றங்களோட இப்போ பண்ணுறாங்க. ஆனால் ரூல்ஸ் இதுதான். இப்போ யாராக இருந்தாலும் நிலக்கல்லேருந்து பம்பாக்கு போனால் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் வேணும். So compulsory virtual queue ticket வச்சிருந்தா மட்டும் சபரிமலை யாத்திரை பயணம் பண்ணுங்க இப்போ. தென் அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தயவு செய்து சபரிமலை அப்படின்ற புனிதமான தலத்தில் உங்களோட பாவங்களை கழிக்கிறதுக்கு தான் போகிறீங்க. ஆனால் போகிறவங்க எப்படி போகிறீங்க, அறகுறை விரதம் இருந்து, அறகுறை விரதம் மீன்ஸ் சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் முழுமையான விரதம் இருந்து வான்னு ஐயப்பனே சொல்லியிருக்காரு. சரிங்களா பகவானே? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அரைகுறை விரதம், அரை மண்டலம் போதும், கால் மண்டலம் போதும், அஞ்சு நாள் போதும், பத்து நாள் போதும், திருமணம் ஆகலையா நீ நாளைக்கு கூட மாலை போட்டு சபரிமலைக்கு போகலாம், நீ எப்பவுமே விரதத்தில் தான் இருக்க. இந்த மாதிரியான தவறான கொள்கைகள், தவறான கருத்துக்கள், அவங்க மனசில் இருக்கக்கூடிய கேவலமான அழுக்குகளை மற்றவங்க மனசில் விதைச்சு பணத்துக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்கள மனமாற்று செஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா இது மூலமாக அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பஸ்ஸை புக் பண்ணிடுறாங்க. எப்பா அந்த பஸ்ஸை ஃபில் பண்ணணும், ஆள் எப்படியாவது புக் கூட்டிகிட்டு போகணும். அவங்க குரூப்ல இருந்து சில பேர் வரலன்னா வேற யாரையாவது கல்டிவேட் பண்ணி கூப்பிட்டு போகலான்னு என்ன பண்ணுறாங்க, யார்ட்டையாவது ஏதாவது ஒரு கதையை சொல்லி வா நீ அப்படி வா இப்படி வா, உடனே சபரிமலை ஐயப்பன் உனக்கு அதை கொடுத்துருவா எதை கொடுத்தான்னு ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க பகவானே. யூடியூப் சன்னதி, அதாவது யூடியூப் தளத்தில் எடுத்து பார்த்தா இன்னும் மோசமாக நிறைய போயிட்டு இருக்கு பகவானே. ஒன்றும் இல்லை, நீங்கள் சபரிமலையில் அந்த இருமுடி காயை நிறைக்கும் போது வேண்டுதல் வச்சுக்கோங்க, வேண்டுதல் நிறைவேறிடும். அப்படி இல்லையா நீங்கள் சபரிமலையில் பதினெட்டு படி ஏறினோடனே கையில் ஏதோ ஒரு முத்திரை வைக்க சொல்கிறாங்க, இந்த முத்திரை வச்சு நில்லுங்க, நீங்கள் என்ன ஆணுன்னு நினைச்சாலும் கடவுள் கொடுத்துருவாரு, இறைவன் உங்களுக்கு அப்படி கொடுத்துருவாரு இப்படி கொடுத்துருவாருன்னு சொல்லி தேவைக்காக போகிற இடம் சபரிமலையாக பார்க்குறீங்க. இப்போ உண்மையிலேயே நீங்கள் தேவைக்காக போகிற இடம் சபரிமலை கிடையாது. என் தேவையே நீதான்ப்பா அப்படின்னு போகிற இடம் தான் சபரிமலை பகவானே. இந்த சின்ன விஷயம் கூட புரியாமல் நம்மளோட ஆசை எங்கேயாவது போனால் ஏதாவது கடவுள் நம்ம கொடுத்துட மாட்டாரா, எப்படியாவது நம்ம அப்படியே ஏற மாட்டோமா எப்படியே ஏற மாட்டோமா. ஐயப்பா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலையோ செய்த கர்ம வினைகளை அழிக்கிறதுக்கு தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதமே. ஆனால் இந்த மண்டல விரதம் இருக்க போறேன்னு சொல்லி அதுலேயும் நிறைய கர்ம வினைகளை பண்ணி உங்களால் யார் உண்மையிலே பாதிக்க விடுவாங்க? கிட்டத்தட்ட தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் சபரிமலைக்கு போகிறவங்க இப்படி தான் இப்போ போகிறாங்க. என்னன்னா எப்போ நம்ம சப சாமிகள் கேட்குற சந்தேகங்கள்கிட்ட கால் நம்ம ஆன்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கேட்கக்கூடிய கேள்வி அவங்க அப்படி தான் கேட்குறாங்க. எப்பா நான் டிக்கெட்டை மாற்றி புக் பண்ணிட்டேன் போகலாமா? சரி எப்போ மாலை போட்டீங்க? பத்து நாள் ஆச்சு. எப்பா நான் எப்போ எப்போ போக போகிறீங்க? இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் போக போகிறேன் பகவானே. எதுக்கு ஐயப்பா, எதுக்கு ஏன் இப்படி தேவையில்லாமல் வீணான பாவத்தை சம்பாதிக்கிறீங்க பகவானே? ஸோ அது புனிதமான புனித தலம் ஐயப்பா. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க பகவானே, எந்த இறைவனும் என்னை இப்படி தான் பார்க்க வரணும்னு கட்டளைகளை வகுக்கலை. உதாரணமாக நம்ம முருகப்பெருமானை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் காவடி ஏந்திட்டு என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லலை. எந்த அம்மனுமே என்ன செய்யலை, அக்னி சட்டி எடுத்துட்டு வாங்க இல்லைன்னா தீ மிதிச்சுட்டு என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு அன்பின் வெளிப்பாட்டால நீங்களா பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் சபரிமலை ஐயப்பன் என்ன சொல்லியிருக்காரு, என்னை காண வரக்கூடிய பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் முழுமையான விரதம் இருந்து என்னை பார்க்க வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இறைவன் என்ன சொல்ல நம்ம என்ன கேட்க அப்படின்னு நம்ம போகக்கூடிய இடம் என்ன பகவானே? நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப சபரிமலையில ரெண்டு வகையான சுவாமிகள் போவாங்க. ஒருத்தர் யார் அப்படின்னா இறைவன் முக்கியம், நம்ம இறைவனோட பிள்ளையா சபரிமலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னொருத்தவங்க இறைவன் என்ன சொல்ல நான் என்ன கேட்க, என்னால் மண்டல விரதம்லாம் இருக்க முடியாது, என் விருப்பப்படி தான் நான் விரதம் இருப்பேன், நாற்பத்தெட்டு நாள் விருந்து விரதம்னு நான் நினச்சி ஏதாவது பண்ணாலும் நான் ஏதாவது ஒரு தவறான செயல்களை பண்ணிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அது விரதம் கிடையாது. நீங்கள் ஐயப்பனோட பிள்ளையா போகல, மகிழ்ச்சியோட பிள்ளையா போறீங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கோவக்கார கடவுள் தான் நம்மளோட கடவுள் ஐயப்பா. சாந்த சுரூபராவோ ஒரு ஒரு குழந்தையாவோ தயவு செய்து பார்க்காதீங்க. அவர் எதுக்கு பிறப்பெடுத்தாரு? சம்ஹார மூர்த்தி அவர் ஐயப்பா, சரிங்களா? ரொம்ப கோவக்காரரு. ஸோ அவர்கிட்ட போய் நீங்கள் தயவு செஞ்சு மகிழ்ச்சியோட பிள்ளையா போய் நிற்காதீங்க. நீங்கள் என்ன சொல்ல, நான் என்ன கேட்க, நான் அப்படி தான் வருவேன்னா மகிழ்ச்சிக்கு ஏற்பட்ட கதி தான் நமக்குன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க ஐயப்பா. நல்லது பகவானே, உங்களுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டேன். இப்போ இருக்கிற சூழ்நிலையும் சொல்லிட்டேன் ஐயப்பா. கவனமாக இருங்க பகவானே, யாரோட பேச்சையும் கேட்டு வாழ்க்கையை இழந்துடாதீங்க. நல்லது பகவானே, நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.